பாருங்கள், நம்ம ஒரு பதினஞ்சு கிலோ சக்கரை வள்ளி கிழங்கு வாங்கி வச்சுருக்கோம். இந்த கிழங்கு வந்து நம்ம வந்து கழுவிக்கலாம். கிழங்கு போட்டோம், இதனால ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிக்கலாம். கிழங்கு நல்லா கழுவி எடுத்துக்குவோம். நம்ம கிழங்கெல்லாம் இப்போ வந்து நல்லா கழுவி மண் இல்லாமல் கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிக்கலாம். அங்கே எப்படி ம் போதும். பாருங்கள், நம்ம சக்கரவள்ளி கிழங்க நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா மண் இல்லாமல் நல்லா கழுவி எடுக்கணும். நல்லா தேய்ச்சோம்னா நல்லா மண்ணெல்லாம் போயிடும். கழுவி வச்சு சக்கரவள்ளி கிழங்க தட்டில் கொட்டிக்கலாம். இது வந்து நம்ம வெட்டிக்கலாம், சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் இப்போ நம்ம சின்ன சின்னதாக வெட்டிக்கலாம். நம்ம எவ்வளோ சின்னதாக வெட்டுமோ அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் வெயிலில் காயும். முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக வெட்டிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நம்ம இருக்க சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பதினஞ்சு கிலோ சக்கரை கிழங்கு வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் நம்ம வெட்டி வெயிலில் காய போட்டுக்கலாம். வெட்டி வச்சுட்டு சர்க்கரை கிழங்க நம்ம வெள்ளை வேட்டியில் போட்டு நல்லா வெயில நல்லா காய வச்சுக்கலாம். நல்லா வெயில நல்லா காயணும். நல்லா பறிப்பு விட்டால் நல்லா சீக்கிரம் காயும். பாருங்கள், நம்ம சர்க்கரை கிழங்கு வெட்டி நல்லா காய போட்டோம். நம்ம கிழங்கு வந்து நல்லா காயட்டும். நல்லா காஞ்சோன்னா நம்ம வந்து எடுத்துடலாம். நம்ம கிழங்கு நல்லா வெயில் நல்லா காயட்டும். பாருங்கள், நம்ம வந்து காய வச்சு வச்சுருக்க நம்ம சர்க்கரை கிழங்கு வத்தல் இது நம்ம வந்து வெயிலில் போட்டு ஒரு அஞ்சு நாள் ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் இப்போ வந்து மாவு மில்லில் கொடுத்து இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து இதான் மாவு மில்லு. நம்ம மிளகாத்தூள் மசாலா நமக்கு தேவையான மசாலா இங்கே தான் அரைப்போம். மண்ணை உள்ளே உட்காந்துருக்காருங்க,
உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏப்படம் சளி வச்சு போட்டு சளி தான், காய்ச்சல் இல்ல, சளி தானே.
ஃப்ரீயாக இருக்கிறாரு. வந்து நம்ம வந்து இப்போ வந்து வத்தலை அரைச்சிட்டு போயிடலாம். இது வந்து இடிக்கிற மிஷினை வந்து இது மிளகாத்தூள், அது கோதுமை மாவு அரைக்கிற மிஷினு, இன்னொன்று வந்து சீயக்காய் அரைக்கிற மிஷினு.
சளி தான், சளி தான். அந்த கஷாயம் வச்சு குடி, கஷாயம் மாதிரி சூப் மாதிரி வச்சு குடி.
ஜீரகம் மிளகு ஜீரகம் போட்டு போட்டு வச்சு குடி.
அதுதான் அரைக்க போகிறோம் இப்போ.
போட்டு போட்டு சீரகம் மாதிரி வச்சு குடி அப்புறம்.
பாருங்கள், நம்ம சக்கரவள்ளி கிழங்க நம்ம வந்து நல்லா கழுவி சின்னதாக வெட்டி நல்லா க வெயிலில் மூணு நாள் காய வச்சு மாவுல கொடுத்து அரைச்சி வச்சுருக்கிறோம். பாருங்கள், நம்ம மாவை வந்து ஒரு பேசனில் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கு மாவை ஒரு பேசனில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம புட்டு மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், நம்ம புட்டுக்கு வந்து மாவு வந்து இப்படி பிடிச்சா நல்லா பொடி பண்ணணும், வழைச்சா நல்லா இப்படி தூள் தூளாக வரணும். இதான் வந்து பக்குவம். இதை வந்து நம்ம வந்து புட்டு குழால் போட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை நம்ம புட்டு குழாவில் ஒரு பாதி அளவு போட்டுக்கலாம். பாதி அளவு போட்டு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுருக்கோம். அந்த தேங்காய் இதில் போட்டுக்கலாம். அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கிறோம். அந்த அரை மூடி தேங்காயையும் இந்த மாவுக்கு நடுவில் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் உள்ள கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டோம். இப்போ மாவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம குழாவில் மாவு போட்டோம். இது நம்ம மூடியை போட்டு நம்ம தண்ணி காய வச்சுருக்கிறோம். அந்த தண்ணியில் வந்து இதை வச்சு வேக வைக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை கிழங்கு புட்டுக்கு வந்து இதை வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். இது நல்லா வேகட்டும். நம்ம வெந்துச்சுன்னா இதில் வந்து புகை வரும். எந்த வேணால் நம்ம நிப்பாட்டியில் பத்து நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், நம்மளோட புட்டு வெந்துருச்சு. இது வந்து இப்போ வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம புட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். நம்மளோட சுவையான சக்கரவள்ளி கிழங்கு புட்டு ரெடி ஆச்சு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக பாருங்கள். இப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான சக்கரவள்ளி கிழங்கு மாவு புட்டை உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி.